suzhiyam செய்யறதுக்கு ஒரு 3/4 கப்பு கடலைப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு நல்லா 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்த பருப்பை வடிகட்டி மறுபடியும் ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கணும். இந்த பதத்துக்கு கடலைப்பருப்பு வெந்து வந்திருக்கணும். வடிகட்டி எடுத்த பருப்பை எடுத்து ஒரு மிக்சி ஜார் மாற்றிக்கணும். மாற்றி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கணும். ஒரு வாணலை போட்டு அதில் இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் அரைச்ச கடலைப்பருப்பை சேர்த்து அது கூடவே வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை எடுத்து அதில் சேர்த்துக்கணும். 3/4 கப்பு கடலைப்பருப்புக்கு 1 கப்பு வெல்லம், 1.5 கப்பு கூட போட்டுக்கலாம். தித்திப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். தேவையான அளவு ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு ஸ்டவ்வை திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த வெள்ளைப்பாகும் கடலைப்பருப்பும் நல்லா கலக்கணும். அது கூடவே ஒரு 4 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஈரம் நல்லா போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஈரம் நல்லா சுருண்டு வரணும். நெய் சேர்த்து நல்லா சுருண்டு வந்ததும் இறக்கி ஆற வச்சுக்கணும். இந்த அளவுக்கு ஈரம் சுருண்டு வரணும். இதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக நல்லா ஷேப்பாக உருட்டி ஒரு தட்டில் அடுக்கி வச்சுக்கணும். மேல் மாவுக்கு ஒரு 1.5 கப்பு மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். சேர்த்து ஒரு 1/2 ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துக்கணும்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் ஒரு வாணல் போட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் இந்த பூரண உருண்டை எடுத்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற மாவில் முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். உருண்டை எடுத்து எடுத்து இந்த மாதிரி போட்டு எடுத்து எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு வேக வைக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு பாருங்கள். ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து மாவில் நல்லா முக்கி எடுத்து போட்டுக்கணும். மிதமான தீயில் வேக வச்சு எடுத்துக்கணும். பூர்ண உருண்டை உடையாமல் அழகாக போடணும். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கணும். எல்லா உருண்டையும் திருப்பி போட்டு மிதமான தீயில் வேக வச்சுக்கணும். உருண்டை நல்லா வெந்து வந்துடுது பாருங்கள். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். எண்ணெயை நல்லா வடிகட்டிக்கணும்.
சுட சுட சூப்பரான சுழியம் ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள்.